இப்போ சுவாமிஜி சொன்னீங்க, புழு பூச்சி இல்லைன்னு நம்ம இருக்க முடியாது அப்படின்னு, அந்த மாதிரி லைஃப் அப்படின்னு. இப்போ எதற்கு இவ்வளோ புழு பூச்சிகள், அதே மாதிரி இவ்வளோ ஜனங்கள்?
பிரச்சனை என்னன்னா, நாற்பத்தேழுல நம்ம ஜனத்தொகை என்ன இருந்ததோ முப்பத்தி மூணு கோடி, இப்போ நூற்றி இருபது கோடி, நாலு மடங்கு அறுபத்தஞ்சு வருஷத்தில். பொறுப்பில்லாத இனப்பெருப்பு. இப்படி பண்ணால் யாரும் சுகமாக இருக்க முடியாது. நீங்கள் என்னமோ சொல்லிக்கிங்க, நீங்கள் என்ன சொத்து சம்பாதிச்சாலும் சரி, இன்னொரு இருபது வருஷத்தில் இப்படியே போனால் இந்த நாட்டில் மட்டும், இந்த நாட்டில் யாரும் சுகமாக இருக்க முடியாது, உலகத்தில் யாரும் சுகமாக இருக்க முடியாது, அப்படி ஆகிடும். நம்ம நாட்டில் நாற்பத்தேழில் நமக்கு இந்த சுதந்திரம் வந்தப்போ ஒரு தனி மனிதனுக்கு குடிக்கிற தண்ணி எவ்வளோ இருந்ததோ இப்போது அது வெறும் டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குது. இருபது இருபத்தஞ்சுக்கு அது ஏழு சதவீதம் ஆகிடுமா? பார்த்துக்கோங்க. நீங்கள் வெறும் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறது இல்லை, குளிக்கிறது பாட்டிலில் தான். ஒரு பாட்டிலில் குளிச்சுக்கணும், அதில் பார்த்து குடிச்சுக்கணும். இது ரொம்ப தூரமாக இல்லை, நம்ம வாழ்க்கையில் வந்துடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நமக்கு பொறுப்பே இல்லை. அடுத்த தலைமுறை எப்படிங்க வாழ்கிறதுன்ற பற்றி நமக்கு கவனமே இல்லை. சும்மா போன்னு ஆடுறோம், நாம் நம்ம குழந்தைய குழந்தைன்னு அடிச்சுக்கிறோம் வாய். ஆனால் அவர் எப்படி வாழ போகிறாங்க அன்ற நமக்கு கவனமே இல்லை. நாம் ஏதோ நினச்சிக்கிறோம் பணம் சேர்த்து வச்சுட்டா நல்லா வாழ்க்கிறாங்கன்னு. இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேறு நாடு போய் கெடுத்துறதுக்கு நம்ம இதெல்லாம் கெடுத்து போட்டுட்டு நாம் இன்னொரு நாடு போய் அங்கே கெடுத்துக்கலாம். இல்லை, கொஞ்சம் எப்போ நாம் நம்ம இறப்புன்றது கொஞ்சம் கையில் எடுத்தோம், நாம் பெருப்புன்றது கையில் எடுத்துக்கணும் தானே. ஒன்று மட்டும் எடுத்தால் எப்படி? ஆவரேஜ் லைஃப் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகமாகிடுச்சு, இருப்புன்றது கொஞ்சம் கையில் எடுத்தோம், பிறப்பு கையில் எடுத்துக்கணும் தானே.